ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் நாகர்கோவில் ஸ்டைலில் முருங்கைக்காய் தீயல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரைஸுக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கும் சைட் டிஷ்ஷாக ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூடு பண்ணி 5 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 4 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. ஃப்ளேமை ஹையில் வச்சு வறுத்திங்கன்னா டக்குன்னு கரிஞ்சு போயிடும், மசாலா அப்புறம் கசப்பாயிரும். அதனால லோவில் வச்சே வறுத்துக்கோங்க. அந்த தேங்காவோட கலர் மாறணும். தேங்காய் நல்லா வறுப்பட்டுட்டு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வறுப்பட்டுட்டு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறமா மசாலா சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். மிளகாத்தூள் உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த சூட்லேயே அந்த மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. மசாலா ஆறட்டும். இது ஆறுற டைமில் நம்ம முருங்கைக்காய் கட் பண்ணிடலாம். முருங்கைக்காய் தீயல் பண்ண நான் இன்றைக்கி பெரிய முருங்கைக்காய் ரெண்டானா எடுத்திருக்கேன். அதை நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த சைஸில் கட் பண்ணிவிட்டு பாதியாக இப்படி கட் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயில் கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காயை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 15 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. வறுத்த மசாலா ஆறிட்டு இப்போ இதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. தேவையான தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. மசாலாவை இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. முருங்கைக்காய் நல்லா வெந்துச்சு. இப்போ அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கோங்க. மசாலாவுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த மிக்சி ஜார்லேயே நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப சேர்க்க வேண்டாம். நம்ம முருங்கைக்காய் வேக வச்ச தண்ணியும் அதில் நிற்குது, அதனால் பார்த்து தண்ணி சேர்த்துக்கோங்க.
ஹை ஃப்ளேமில் ஒரு கொதி வர வரைக்கும் வச்சுக்கோங்க. ஒரு கொதி வர ஆரம்பிச்சிட்டு இப்போ ஃப்ளேமை மீடியமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் திக்காக தான் மசாலா இருக்கணும். முருங்கைக்காய் தீயல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளிச்சிடலாம். கடாய் சூடு பண்ணி 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்க்க இஷ்டம் இல்லைன்னா ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் சேர்த்து தாளிக்கும் போது ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானது அதில் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, அது கூடவே ஒரு சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகணும், பொரியட்டும். வெங்காயம் நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ கடைசியில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதை முருங்கைக்காய் தீயலில் கொட்டிடலாம். வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கோங்க. இதை முருங்கைக்காய் தீயலில் கொட்டிடலாம். இதோட முருங்கைக்காய் தீயல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.